நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று VITEX NEGUNDA நொச்சி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நொச்சி, நொச்சியோட மரம். இது வந்து ஒரு குறு மரம்னு சொல்லலாம், ரொம்ப பெருசாக வளராது. இந்த நொச்சியில் கருநொச்சின்னு சொல்லுவாங்க, கருநொச்சியை நீல நொச்சின்னு சொல்லுவாங்க. கருநொச்சி, இன்னொரு நொச்சி வெள்ளை நொச்சி. ரெண்டு விதமான நொச்சி செடிகள் இருக்குது. ஒன்று கருநொச்சி, அதையே நீல நொச்சின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வெள்ளை நொச்சி. இந்த நொச்சி செடியில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த நொச்சி செடி பக்கத்தில் போகும்போதே நல்ல வாசனை அடிக்கும். இந்த நொச்சி செடி இலைகளை எடுத்து புகை போடுறதுனால கொசுக்கள் ஓடிவிடும். கொசுக்களை விரட்ட இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, நொச்சி இலைகளை அளவாக எடுத்துக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து இலைகள் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதிகமாக எடுத்துக்கிட்டால் அது வந்து குமட்டலை ஏற்படுத்தும். ஒரு ஐந்துலேருந்து பச்சு பத்து நொச்சி இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு சிறுநீர் பெருக்கியாக செயல்படும், ஒரு டயூரிக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இருமலை சரி செய்யக்கூடியது, உடலுக்கு இது உஷ்ணம் தரக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலையை அரைச்சி பசையாக்கி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அந்த பசையை நெறிக்கட்டிகளில் போட்டுட்டு வரனால நெறிக்கட்டிகளோட வீக்கம் குறையும், அதோட வலியும் குறையும். நண்பர்களே, இந்த நொச்சி இலைகளை விளக்கெண்ணெய் இட்டு வதக்கி மூட்டுகளில் உள்ள வலி வீக்கங்களுக்கு போட்டுட்டு வரனால மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது. அதே இதை நொச்சி இலையை விளக்கெண்ணெய் இட்டு அரைச்சி சிறு தீயில சூடு செஞ்சு ஒரு துணியில் கட்டி ஒத்தனம் கொடுத்துட்டு வரனால மூட்டுகளில் ஏற்படுற வலி வீக்கத்தை ரெண்டையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலைகள் ஒரு ஐந்து இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட நுணா மஞ்சனத்தின்னு சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த மஞ்சனத்தியோட இலைகள் ஒரு ஐந்து இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட நீர் சேர்த்து சீரகம் பூண்டு இரண்டையும் ஒரு ரெண்டு பல் பூண்டு ஒரு கால் கரண்டி சீரகத்தை லேசாக இடித்து போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால அஜீரணத்தை இது சரி செய்யக்கூடியது, மாந்தத்தை இது சரி செய்யக்கூடியது, அகட்டு வாயு இது அகட்டு வாயு அகற்ற அகட்டியாக இது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இது சீத கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு டைஜஸ்டிவ் டானிக்னு சொல்லலாம்.
அஜீரணத்தை சரி செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நண்பர்களே, நொச்சியில் கருநொச்சி பார்த்துருப்பீங்க. அந்த கருநொச்சி இலைகளை காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு காலை மாலைன்னு ஒரு சிட்டிகை அளவு, காலையில் ஒரு சிட்டிகை, மாலை ஒரு சிட்டிகை சாப்பிட்டு வரனால தைராய்டு கோள வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. தொண்டையில் வரும் ஆரம்ப நிலை கேன்சரை இது சரி செய்யக்கூடியது. ஒரு சிட்டிகை தான் எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கிறதுனால இது வாந்தியை ஏற்படுத்தக்கூடியது. நண்பர்களே, இந்த நொச்சி இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சம அளவு துளசி இலைகள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி ஆவி பிடிச்சிட்டு வரனால தலைவலி இது சரி செய்யக்கூடியது, தலை பாரத்தை இது சரி செய்யக்கூடியது, மூக்கடைப்பை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலைகள் ஒரு ஐந்துலேருந்து பத்து நொச்சி இலைகள் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு தட்டி போட்டு ஒரு ஐந்து மிளகு ஒரு சிட்டிகை அளவுக்கு இந்து உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால வைரஸ் காய்ச்சல்கள் அல்லது சரி செய்யக்கூடியது. கொசு கடிக்கிறதுனால வர்ற காய்ச்சல்களையும் இது சரி செய்யக்கூடியது. விட்டு விட்டு வர வர்ற வர்ற முறை ஜுரங்களை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலைகளை சிறிதளவு எடுத்துக்கிட்டு சம அளவு வேப்பிலை சேர்த்து நீரிட்டு சிறிது மஞ்சள் சேர்த்து காய்ச்சி ஆவி பிடிச்சிட்டு வரனால தலை நீரேற்றத்தை இது சரி செய்யக்கூடியது. நொச்சியோட பூக்கள் வெள்ளை பூக்கள் இருந்தாலும் சரிதான், நீல நிற பூக்களாக இருந்தாலும் சரிதான், அவற்றை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு காலை மாலைகள்னு காலை மாலைன்னு ஒரு சிட்டிகை சாப்பிட்டுட்டு வரனால சளியோட ரத்தம் கலந்து வர்றது சரியாகும். நண்பர்களே, நொச்சி இலைகளை ஒரு ஐந்துலேருந்து பத்து இலைகள் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு தட்டி போட்டு ஒரு ஐந்துலேருந்து பத்து மிளகு தட்டி போட்டு ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மதியம் இரவுன்னு சொல்லி குடிச்சிட்டு வரனால குளிர் காய்ச்சல், வைரஸ் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நெறிக்கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கங்களை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலைகள் ஒரு ஐந்து இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட பத்து துளசி இலைகள், ஒரு ஐந்து மிளகு தட்டி போட்டு அதோட ஒரு கால் கரண்டி ஓமம், ஒரு கால் கரண்டி வெள்ளை அல்லது மஞ்சள் கரிசாலையோட இலைகள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி கடைசியாக நெய் சேர்த்து குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு முத்தோச சமணியாகும். வாதம், பித்தம், சலோத்தமத்தை இது சரி செய்யக்கூடியது. வைரஸ் காய்ச்சல்களை இது சரி செய்யக்கூடியது. வைஸ் வைரஸ் காய்ச்சல்னால் ஏற்படுற கல்லீரல் மண்ணீரல் பாதிப்புகளை இது சரி செய்யக்கூடியது. நெஞ்சக சளியை கரைச்சி இது வெளி செய்ய வெளியேற்றக்கூடியது. காய்ச்சல் நேரத்தில் ஏற்படுற உடல் வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, காய்ச்சலின் போது நொச்சி இலைகள், ஆடாதோட இலை, வேப்பிலை, நிலவேம்பு இலைகள், தும்பை இலை, நாயுருவி இலை, இந்த இலைகளில் எது கிடைச்சாலும் அதை எல்லாத்தையும் போட்டு நீரிட்டு காய்ச்சி ஆவி பிடிச்சிட்டு வரனால காய்ச்சல் குணமாகும். உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலைகளை தலையணையான தலையணையாக வச்சு படுத்து தூங்குறதுனால தலைவலி இது போக்கக்கூடியது. நொச்சி இலை சாரோட இஞ்சி சாறு சேர்த்து நெற்றியில் பட்டு போட்டுட்டு வரனால தலைவலியை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலை சாறை தொப்புளுக்கு அருகில் தடவி வருவதால் மண்ணீரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நொச்சி இலைகளை விளக்கெண்ணெய் இட்டு அரைத்து சூடு செய்து விரை வீக்கத்திற்கு வைத்து கட்டி வருவதால் விரை வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நொச்சி இலைகளை தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால தலை பொடுகுகளை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, கருநொச்சி வெள்ளை நொச்சியோட அதிக மருத்துவ மருத்துவ குணங்களை கொண்டது. அதில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் இதில் அதிகமாக இருக்குது. தினசரி சிறிது ஒரு சிட்டிகை அளவு கருநொச்சி இலைகளை பொடி செய்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது, இரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, கருநொச்சி இலைகளை ஒரு ஐந்து இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு அஞ்சு மிளகு, ஒரு ரெண்டு பல் பூண்டு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. ஆஸ்துமானால் ஏற்படுற மூச்சு முட்டுதலை இது சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு புழு கொல்லியாக செயல்பட்டு வயிற்றில் தங்கியுள்ள பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நொச்சியோட பூக்கள் பூக்களை நிழலில் உலர்த்தி காய வைத்து தினசரி கால் கரண்டி முதல் அரை கரண்டி வரை சாப்பிட்டு வருவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலைகளை ஒரு ஐந்து இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடல் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது. உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய சிறுநீர் தாரையில் ஏற்படக்கூடிய சிறுநீர் சுருக்கை இது சரி செய்யக்கூடியது. உடல் உஷ்ணத்தினால் ஏற்படும் வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. உடலில் தேங்கியுள்ள கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, சிறு குழந்தைகளுக்கு காய்ச்சலுக்கான கஷாயம் கொடுக்கும்போது நொச்சி இலைகளை சேர்த்து கொடுப்பதால் காய்ச்சலின் காரணமாக வலிப்பு ஏற்படுவதை தடுக்கக்கூடியது. நண்பர்களே, பிள்ளை பெற்ற தாய்மார்கள் குளிக்கும் நீரில் நொச்சி இலைகளை கலந்து குளித்து வருவதால் நோய் தொற்றுகள் அவர்களை நெருங்காது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவுக்கு நொச்சி இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சுக்குப்பொடி சேர்த்து நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சி அந்த கலவை அரைத்த கலவையை நெய்யிட்டு வதக்கி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு காலை மாலைன்னு சாப்பிட்டுக்கிட்டு வந்ததுனால நாட்பட்ட கழிச்சல் இது சரி செய்யக்கூடியது. ஒவ்வொருத்தருக்கு அடிக்கடி கழிச்சல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால நாள்பட்ட கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நொச்சி இலைகளோட வேப்பிலை, தும்பை ஒரு ஐந்து நொச்சி இலைகளை எடுத்துக்கிட்டு ஒரு ஐந்துலேருந்து பத்து வேப்பிலை சேர்த்து ஒரு ஐந்துலேருந்து பத்து தும்பை இலைகள் சேர்த்து நீரிட்டு ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து ஆவி பிடிச்சிட்டு வரனால சைனசிட்டி இது சரி செய்யக்கூடியது. தலை நீரேற்றத்தை இது சரி செய்யக்கூடியது. காய்ச்சல், சளி, இருமல், தொண்டை கட்டை இது சரி செய்யக்கூடியது. நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. ஈரலை பலப்படுத்தக்கூடியது. வியர்வையை தூண்டி காய்ச்சலை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, தோட்டங்கள், வயல் வரப்புகளில் எளிதாக கிடைக்கக்கூடிய நொச்சி இலைகள், நுணான்னு சொல்கிற மஞ்சனத்தி இலைகள், வேப்பிலை, இந்த மூன்று இலைகளையும் சேர்த்துக்கிட்டு நொச்சி, நுணா, வேப்பு. நொச்சி இலைகள் ஒரு ஐந்து இலைகள் எடுத்துக்கிட்டு, நுணா இலைகள் ஒரு ரெண்டு இலைகள் எடுத்துக்கிட்டு, வேப்பிலை ஒரு ஐந்துலேருந்து பத்து வேப்பிலை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி மிளகு, கால் கரண்டி சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வர்றதுனால செரிமானத்தை இது சரி செய்யக்கூடியது. செரிமான சீர்கேடுகளை இது சரி செய்யக்கூடியது. பசியை இது தூண்டக்கூடியது. வாயுவை இது வெளியேற்றக்கூடியது. வயிறு மந்தம் இதை இதை சாப்பிட்டு இதை குடிச்சிட்டு வரனால சரியாக சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. இது வந்து ஒரு பித்த சமனியாக செயல்படக்கூடியது. பித்தப்பையோட செயல்பாட்டை இது சரி செய்யக்கூடியது.